வேறுமலை தான் என் ஊர். இப்போ எனக்கு 28 வயசு ஆகுது. நான் வேறு மதத்தில் உள்ள ஒருத்தரை தான் திருமணம் செஞ்சுருக்கேன். நான் எந்த மதத்தை சேர்ந்தவர்னு இங்கே சொல்ல போகிறதில்ல. நாங்கள் திருமணம் செய்யல மதம் ஒரு பிரச்சனையாக எங்களுக்கு இருக்கலை. எங்களுக்கு இப்போ 2 பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க பிறக்கிற வரைக்கும் எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கு பிறகு தான் அவர் மாறினார். 2 பிள்ளைகளையும் அவரோட மதத்துக்கு மாற்றணும்னு சொன்னார். என்னையும் மதம் மாற சொல்லி எல்லோரும் வற்புறுத்தினாங்க அவங்களோட வீட்டில். ஆனால் எனக்கு வந்து அதில் விருப்பம் இல்லை. இப்படி மதம் மாற சொல்லி ஒவ்வொரு நாளும் பிரச்சனையாக இருந்துச்சு. ஒவ்வொரு ரூபத்தில் பிரச்சனைகள் வந்துச்சு. மதம் மாறலைன்னு சொல்லி சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. நிறைய அவமானப்படுத்தினாங்க. இப்படி நாளுக்கு நாள் நிறைய பிரச்சனை. சில விஷயங்களை வெளியில் சொல்லக்கூட முடியாது, அவ்வளவு மோசமாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்களோட வீட்டாக்களும் பிரச்சனைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் பிரச்சனை பெருசாகி அவங்களோட அம்மா, அவங்களோட சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து என்னை அடிச்சிட்டாங்க. 3 நாள் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு வந்த பிறகு என்னையும் என் பிள்ளைகளையும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. மதம் மாறாட்டி அந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இப்போ எனக்கும் என் பிள்ளைக்கும் போகிறதுக்கு இடமில்லை. இந்த உலகத்தில் எதுக்காக மதம் என்று ஒன்று வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. மதம் மாறலைன்னு ஒருத்தர் அடிக்கிறாங்கன்னா அந்த மதத்தினால என்ன பிரயோசனம்னு சொல்லுங்கள். மதத்தை விட மனுஷத்தன்மையை பார்க்க முடியாதா?
மத ரீதியான பிரிவினையை எதிர்ப்போம். மனித நேயத்தினை போற்றுவோம்.